உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இப்போ நேற்றைய வீடியோ பதிவில் வந்து சேனல் ரோடு, உங்களுடைய நிலத்துக்கு முன் அமையும் அணுகு சாலை சேனல் ரோடாக இருந்துச்சுன்னா நீங்கள் பொதுப்பணித்துறையிடமிருந்து சாலை பராமரிப்பு சான்றிதழ் வந்து பெறுவது பற்றி சம்பந்தமாக நேற்றைய வீடியோ பதிவில் பார்த்தோம். உங்கள் நிலம் வந்து அந்த சேனல் ரோடு பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான அந்த சாலைக்கோட மேல் பகுதியில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நிலம் அமைஞ்சிருக்கிற முன்பகுதியிலேயோ இல்லை பின்பகுதியிலேயோ, அதாவது உங்களுடைய நிலத்துக்கு அடுத்தோ ஏற்கனவே நகர் ஊரமைப்பு இயக்கத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சம்பந்தப்பட்ட அணுகு சாலையோட ஓனர் வந்து பொதுப்பணித்துறையிலிருந்து சாலை பராமரிப்பு சான்றிதழ் வாங்கணுமா, இல்லை ஒப்புதல் அளிக்கப்பட்ட அந்த மனைப்பிரிவு நகலை கொடுத்தே நம்ம வந்து உங்களுக்கு வந்து மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு போகலாமா அப்படின்னா தாராளமாக உங்களுடைய முன்பகுதியிலேயோ இல்லை உங்களுடைய பின்பகுதியிலேயோ இல்லை அடுத்தோ ஏற்கனவே ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவு நகர் ஊரமைப்பு இயக்கத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவாக இருந்தால் அதோட நகலை வைத்து அதை வச்சே நீங்கள் வந்து நீங்கள் கோரும் மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். பொதுப்பணித்துறையோட சாலை பராமரிப்பு சான்றிதழ் தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் வந்து உங்களுடைய இடத்துக்கோட மேல் பகுதியில் கீழ்பகுதியிலையோ இல்லை பக்கத்துலேயோ அருகாமையிலோ இதே சேனல் ரோட வச்சு கொடுத்துட்டாங்க. ஒரு பக்கம் வந்து கொடுத்தாச்சு, ஒரு பகுதி வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் வந்து அளிக்கப்பட்டு விட்டது என்றால் அதோட நகலை வச்சு ஏற்கனவே நீங்கள் வந்து நகர் ஒரு இயக்கத்தில் அதை வச்சு நீங்கள் இப்போ இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சிடறீங்க. அங்கே பதிவேற்றம் செஞ்ச உடனே அவங்க கேட்குறாங்க இதுக்கு வந்து ரோடுக்கு உண்டான டீட்டெயில் இல்லைன்னா நீங்கள் இந்த மனைப்பிரிவே சொல்லலாம். நீங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரியை போய் அந்த அசிஸ்டன்ட் டேரக்டரை போய் பார்த்து, சார் என்னுடைய இடம் இருக்குது, அதோட பக்கத்தில் தான் வந்து இந்த மனைப்பிரிவு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு, அதனால் நீங்கள் வந்து இதே சேனல் ரோடை வச்சு தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஸோ இதையே நீங்கள் எனக்கு என்னோட இடத்துக்கு வந்து அணுகு சாலையாக நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லி நீங்கள் தெளிவாக விளக்கம் அளிக்கும் பட்சத்தில் வந்து உங்களுடைய மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு உண்டான மேல் நடவடிக்கை தொடரப்படும். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.